உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் ஊடாக பலத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவோம் sri lanka பொதுஜன பெரமுன என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் ஊடாக எமது பலத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவோம், அதற்கான பணிகளை நாளை முதல் ஆரம்பிப்போம், அரசாங்கத்துக்கு எதிரான பலமான அணியை ஒன்றிணைப்போம் என்றும் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கின்றார். சமகால அரசியல் தொடர்பில் வினவிய போதே அவர் இந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார். அரசியலிருந்து ராஜபக்சர்களை முழுமையாக புறக்கணிக்கும் நோக்கத்தில் அரசாங்கம் செயற்படுகிறது. மக்களின் எண்ணங்களை திசை திருப்பி விடுவதற்காகவே அரசியல் பழிவாங்கலுக்காக எதிரணியின் அரசியல்வாதிகள் மற்றும் கடந்த கால அரசாங்கத்தின் அமைச்சின் செயலாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நல்லாட்சி அரசாங்கமும் தனது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்காகவே அரசியல் பழிவாங்கலுக்காக அரசியல்வாதிகளை கைது செய்தது. மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் குறித்தும் அவதானம் செலுத்தவில்லை. இதனால் பாரிய எதிர்விளைவுகளை அரசாங்கம் எதிர்கொண்டது, நாடும் எதிர்கொண்டது. பொய், வெறுப்பு மற்றும் போலியான வாக்குறுதிகள் ஆகியவற்றை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. மக்கள் எதிர்கொண்டுள்ள அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு முன்னெடுக்கப்படவில்லை, மாறாக அரசியல் பழிவாங்கல்கள் மாத்திரமே முன்னெடுக்கப்படுகிறது என்பது முக்கியமான செய்தி. எனவே இது அவர்கள் சொன்ன முக்கியமான தேசிய மக்கள் சக்தியுடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒன்று. இந்த நாட்டில் இவ்வாறு பொருளாதார பிரச்சனை ஏற்படுவதற்கு நாட்டினுடைய ஊழல் மோசடி மிக முக்கியமான காரணி. அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் கைது செய்து தண்டனை வழங்கும் என்பதாக தெரிவித்திருந்தார். எனவே அவருடைய கொள்கையின் ஒரு கட்டம் இது என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.